திருவோலரம்மையுடனாய திருவைகுந்த காளத்தியப்பர் திருவருளை சிந்திக்கின்றோம். சித்திரை சதயம், இதை பற்றி தெய்வ சேக்கிழார் வானவர்கள் மலர் மாலை மண் நிறைய விண் உலகின் மேல் நிறைந்த ஐந்து பேரிய ஒளியும் விரிஞ்சன் முதல் யோனிகள் ஆயின எல்லாம் உள் நிறைந்த பெரு மகிழ்ச்சி தான் நிறைந்த சித்திரையில் சதயமாம் திருநாளில். இந்த நாளில் நாவுக்கரசர் சிவசாகித்யம் பெற்றார். அப்படி சிவசாகித்யம் பெறுற சமயத்தில் நாவுக்கரசர் அருளி செய்த பதிகம் எண்ணுகேன் என் சொல்லிங்கிற பதிகம். எண்ணுகேன் என் சொல்லி எண்ணுகேனோ எம்பெருமான் திருவடியே எண்ணின் நல்லாள் கண்ணிலேன் மற்றோர் கலைகண் இல்லேன் கழலடியே கைதொழுது காணின் நல்லாள் உன்னுளே ஒன்பது வாசல் வைத்தாய் ஒக்க அடைக்கும்போது உணரமாட்டேன் புண்ணியா உன் அடிக்கே போதுகின்றேன் பூம்புகலூர் மேவிய புண்ணியனே. இதில் திருநாவுக்கரசர் உன்னோட திருவடியை தவிர நான் எதையும் எண்ணது கிடையாது, என்றதும் கிடையாது. உன்னோட திருவடியே நான் பார்த்து கொண்டு இருக்கேனே தவிர வேறு நான் எதையும் சிந்திக்கிறதோ பார்க்குறதோ கிடையாது. அப்படி என்னோட மூப்பு காரணமாக உன்னை மறக்கக்கூடிய சமயம் வந்தாலும் வந்துவிடும். அதனால் இப்போயே என்ன உன்னோட திருவடிக்குள் ஏற்றுக்கன்னு சொல்லி சாமி சொல்கிறார். போதுகின்றேன் வரேன்னு அர்த்தம். உன் அடிக்கே போதுகின்றேன் பூம்புகலூர் மேவிய புண்ணியனே அப்படின்னு ரெண்டாவது பாட்டில் சொல்கிறப்ப சிங்கமே உன் அடிக்கே போதுகின்றேனார். அதுபோல் நாவுக்கரசர் ஒவ்வொரு பதிகத்திலையும் ராவணனை சாமி அடர்த்ததை பற்றி சொல்லுவார். கடைசி பாட்டில் ஒருவரையும் அல்லாது உணராதுள்ளம் உணர்ச்சி தடுமாற்றத்துள்ளே நின்ற இருவரையும் மூவரையும் என்மேல் ஏவி இல்லாத தரவு அறுத்தாய்க்கு இல்லேன் ஏல கருவறை சூழ் கானல் இலங்கை வேந்தன் கடுந்தேர் மீது ஓடாமை காலால் செற்ற பெருவரையாய் உன் அடிக்கே போதுகின்றேன் பூம்புகலூர் மேவிய புண்ணியனே. சிவாய நம.